ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை இந்த மாதம் அள்ளித்தரப்போகின்றது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதமே ஒரு வித்தியாசமான மாதம் உங்களுக்கு. கும்பம் துன்பம் ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சது தான் கும்பம். அதாவது இன்பமும் துன்பமும் இணைந்த வாழ்க்கை என்பதை விட துன்பம் நிறைந்த வாழ்க்கை என்பதுதான் கும்பத்திற்கு பொ- சால பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. அதுபோலதான் வாழ்க்கையும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசி காற்று ராசி. காற்று என்பது ஒரு நிலையாக எப்போதும் இருப்பது இல்லை. எப்போதும் குளிர்ந்த காற்றாகவும் வீசாது, எப்போதும் வெப்ப காற்றாகவும் வீசாது, அனல் காற்றாகவும் வீசாது, சூறாவளியாகவும் இருக்காது. எந்த நேரத்தில் எந்த சமயத்தில் எப்படி காற்று அடிக்கப் போகிறது என்பது யாராலும் மறுதியிட்டு சொல்ல முடியாது. வானிலை ஆராய்ச்சி மையம் கூட கண்டுபிடிச்சு சொல்றதுல இவ்வளவுதான் ஒரு அளவிட்டு சொல்ல முடியுமே தவிர அதுக்கும் மேல அதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அந்த அமைப்பு வந்து கிடையாது. அதை இயற்கை என்பதை வந்து யாராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் சக்தியும் கிடையாது. ஆகையினால காற்றை பற்றி உணர்ந்தவர்களும் அறிந்தவர்களும் யாருமே இருக்க முடியாது. பட்சே காற்று இல்லாமல் உயிரினங்கள் வாழ முடியாது. இது மட்டும் முக்கியம். அதாவது நீரின்றி அமையாது உலகு. பட்சே நீர், அதாவது காற்றின்றி உயிரினங்கள் வாழ முடியாது. என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவ்வளவுதான். அதன் பின்ன பின்ன வந்து காற்று இல்லைன்னு சொன்னால் அப்படியே முடங்கக்கூடிய தன்மையாக போய்விடும். அதே போலத்தான் காற்றை புரிந்து கொள்ள முடியாதது போலதான் கும்பம் என்ற ஒரு லட்சணத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. கும்பத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அதை வைக்கிறவாளுக்குத்தான் தெரியும். ஆக கும்பத்தை நம்ம எடுத்து பார்ப்போமே அப்படின்னு யாருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் வராது. அதுக்குள்ள என்னமோ இருக்கு, அவ்வளவுதான். அதை எடுத்து பார்க்கப்படாது அப்படிங்கிறது போல தான் இருக்கும். ஆக அதுக்குரிய மரியாதை உண்டு. கும்ப கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்றார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கோவிலுக்குள்ள நுழையிறோம், ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் யாக பூஜை நடத்தி அந்த கும்ப மரியாதையோடு அழைத்து வரப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கும்ப மரியாதை என்பது ஒரு தேவருக்கு, ஒரு இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. அதைத்தான் கும்ப மரியாதை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட கும்ப அமைப்பு உங்களைத்தான்.
ராசிகளிலேயே மனித ரூபமாக சித்தரிக்கப்படக்கூடியது கும்பம், கன்னி, இந்த ரெண்டு தான். இந்த கன்னி என்பது கன்னி பெண்ணாக போய்விடுகிறது. கும்பம் என்பது ஆண் வடிவமாக காட்டப்பட்டிருக்கும். அந்த மிதுனத்தை கூட ரெண்டு குழந்தை தான் காட்டி காட்டப்பட்டிருக்கும், குழல் ஊதுறது போல. இந்த கும்பம் மட்டும்தான் முழு மனித உருவத்தை அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. இப்படிப்பட்ட ராசி என்பது இது சனிக்கு சொந்தமான ராசி. காலதேவனுக்கு இது பதினோராவது வீடு, லாப வீடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த லாப வீடு அப்படின்னு சொன்னாலும் கூட கும்பத்தில் பிறந்தவர்கள் என்னவோ லாபத்தை விட புகழைத்தான் விரும்பக்கூடியவர். லாபம் என்பதை விட, அதாவது பணத்தை விட புகழுக்கு மயங்கக்கூடியவர்கள் தான் கும்பம். அப்படிப்பட்ட கும்ப ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. கும்ப ராசிக்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆட்சி மூல திரிகோணமாகி வக்கரிச்சு உட்கார்ந்திருக்கிறாரு. ஆகையினாலே அந்த சனியினுடைய தன்மை உங்களுக்கு வலுவாகவே அமைந்திருக்கின்றது. எந்த இக்கட்டான சூழ்நிலை வந்த போதிலும் உங்களுக்கு கௌரவம் என்பது குறையாது. எம்மியளவும் குறையாத தன்மை உங்களுக்குத்தான் உண்டு. இந்த ஜென்மச்சனில இப்படி கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களை தவிர எந்த ராசியை தவிர வேற எந்த ராசிக்கும் கிடையாது. மற்ற ராசிகள் எடுத்தீங்கன்னா அது ஜென்மச்சனின்னு தான் சொல்லுவோம். உங்களுக்கு ஜென்மச்சனி என்பது வந்து யோகச்சனியாகவே மாறிக்கொள்கிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசி நாயகன், தலைவன், பிராணன், உயிர்நாதன் என்பவரே சனிதான். அந்த சனி உங்க வீட்டில் இருக்கும்போது தான் உங்களுக்கு பலம். ஆக சனி ஏழரை சனியாக அல்ல, யோகச்சனியாக உங்களுடைய வீட்டிலே இருக்கின்றார். ஆகையினாலே இதுவே ஒரு பெரிய பலம் உங்களுக்கு. அதிலும் வக்கரித்து இருக்கின்றார். அவருக்கு ஆறாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கின்றார். சனி வந்து ஒரு பெரிய யோகத்தை, ஒரு கௌரவத்தை கொடுக்கிறாருன்னு சொன்னால், சூரியன் வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்துண்டு அதை பிரகாசம் பெறச் செய்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதத்தில் வந்து அதுதான் ஒரு வித்தியாசமான மாதம் அப்படின்னு சொன்னேன். இந்த மாதம் ஒரு வித்தியாசமான மாதம். உங்களுக்கு தோப்பனாராக விளங்கக்கூடிய அந்த சூரியன் கடகத்திலே, உங்களுடைய தலைவன், உங்களுடைய ராசி நாயகன் என்பவர் அந்த சூரியனுடைய குழந்தையாகத்தான் இருக்கின்றார். பிள்ளை, அவர் பெற்ற பிள்ளை. நீங்கள் ஆட்சி மூலத்திரிகோணமாக இங்கே அமரப்பட்டதனாலே கௌரவம் மேலோங்கும், செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். கையில காசு இருக்குதோ இல்லையோ, உங்களை பார்த்தால் நாலு பேர் மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க, நமஸ்காரம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு யோக அமைப்புல இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. பன்னிரெண்டு கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல, உங்க வீட்டுக்கு ஒன்றாம் இடத்துல. பன்னிரெண்டாம் வீடு செலவு செய்யறதுக்கு பணம் வேணும் இல்லையோ, அந்த பணம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் அந்த விரைய வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல தன ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலே அவர் வக்கரித்து இருக்கின்ற காரணத்தினாலே கையில காசு பணப்புழக்கம் நிறைய இருக்கும். அதே சமயத்துல செலவுகளும் கடுமையாகவே இருக்கும்.
செலவுகள் கடுமையாக இருக்கும் அப்படின்னா சனி பன்னிரெண்டாம் இடத்துக்காரன் வக்கரமாகி இருக்கின்றான். வரவை கொடுத்து செலவை செய்கின்றான். அதான், வேற ஒண்ணும் இல்லை. வரவை கொடுத்து செலவை வைக்கின்றான். கடன் ஏற்பட வாய்ப்பு கிடையாது. ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதியாகிய குரு பகவான் ரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலும், உங்கள் வீட்டிற்கு நான்காம் இடத்திலும், பதினோராம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும் அவர் இருக்கின்றார். ஆகையினால இந்த பணப்புழக்கம் தன காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த தனஸ்தானாதிபதி, நம்ம சனியை பத்தி பேசணும். இப்ப தனகாரகனாகிய அந்த குரு பகவான் உங்களுடைய வீட்டிற்கு நாலாம் இடத்துல குருவோடு செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்றார். ஆகையினால தொழில், வியாபாரம், உத்தியோகத்தின் மூலமான வருமானம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு கொஞ்சம் வாக்கை, அதாவது சொல் பேசுகின்ற பேச்சை அளவு அறிந்து பேச வேண்டும். அது யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பது புரிந்து பேசுவது நல்லது. இந்த ஒரு இடம் உங்களுக்கு இந்த மாதம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. கவனத்துடன் பேச்சை கையாளுங்கள். ரெண்டுல ராகு இப்ப கொஞ்சம் வலிமை ஏறி இருக்கின்றார். இந்த வலிமை ஏறி இருப்பது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அடக்க சொடக்கமாக இருந்து கொள்ள வேண்டும். பத் நாலாம் பதினோராம் இடத்துக்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கிறார். பதினோராம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த லாபங்கள் பெருகி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாய் துடுக்கால அந்த லாபங்களை நீங்களே குறைச்சிட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அந்த பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய குரு பதினொன்னுக்கு ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் வசூலாகக்கூடிய கட்டம். சாமி, நாங்கள் கடனை வாங்கியிருக்கத்தான் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம், வா கடன் எங்கே கொடுக்கறது, கடன் கொடுக்கக்கூடிய அளவுலையா நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்று ரெண்டு பேர் கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் அவங்க பணம் இல்லை, இன்னொருத்தட்ட வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதைத்தான் நான் சொன்னேன். அந்த பணம் இப்பொழுது உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. நான்கு பத்துக்கு உடைய செவ்வாய் நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலும், உங்கள் வீட்டிற்கு நாலாம் இடத்திலும், பத்தாம் இடத்திற்கு நாலாம் ஏழாம் இடத்திலும் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற இடம் மிகச் சிறப்பாக அருமையாக அமர்ந்திருக்கின்றது. ஆக இந்த செவ்வாயினுடைய அமைப்பை கொண்டு தைரியம் மேலோங்கும், புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரொம்ப மிகச் சிறப்பாக அமையும், வியாபாரம் சூடு பிடிக்கும். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து பாரம் குறையும், பணிச்சுமை குறையும், வெகுமதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நாலுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் நாலாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால இந்த ஆடி, அதாவது ஆகஸ்ட் மாதம் முடிவதற்கு உள்ளாக ஒரு தனித்துவமான ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும்.
காலம் முழுக்க துன்பத்திலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கால தேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய அருளாலும், அதே போல சிவசுப்பிரமணியன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானாலும் உங்களுக்கு இந்த மாதம் முடிவதற்கு உள்ளாக ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. அது அவ அவ ஜாதக கணக்கின்படி அந்த அதிர்ஷ்டம் பெரிய தொகையாகவும் இருக்கலாம், சின்ன தொகையாகவும் இருக்கலாம். அது உங்கள் ஜாதகத்தினுடைய அடிப்படை அமைப்பை பார்த்து கொண்டீர்களேயானால் அந்த அதிர்ஷ்டம் என்பது எந்த எத்தனை சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடலாம். குறிப்பாக அந்த அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவிட்டம் நான்காம் பாதத்தில் பிறந்தவாளுக்கும், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த அதிர்ஷ்டத்தின் அளவு அதிகமாக காணப்படுவதாக அமைந்திருக்கின்றது. இந்த வகையில அந்த செவ்வாய் குருவோடு சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால புதையல் புதையலுக்கு ஒப்பான யோகம் நிச்சயமாக கிடைக்கும், எதிர்பார்க்கலாம். தசா அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வந்து மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடக்காமல் இருக்க வேண்டும். அந்த தசை மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் தசை நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் மற்ற எந்த ஆதிபத்திய தசையும் நடக்கலாம். அப்படிப்பட்ட தசையில உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது, உங்களை தேடி வருகின்றது. அப்படிப்பட்ட யோக அமைப்பு இந்த கும்பத்திலே பிறந்த உங்களுக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நிலப்புலங்கள் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் இவர் இப்ப கொஞ்சம் வலுவாகவே இருக்கின்றார். நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல போய் இருக்கிறார். நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திற்கு பதினொன்னாம் இடத்திலும் இந்த சுக்கிரன் தான் பொதுவாக அந்த சொகுசை அமைத்து கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். சொகுசு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆடம்பர வாழ்க்கை. இப்ப நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பே ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப இதுக்கு மெயின் கதாநாயகனே ஒன்னாம் இடத்துக்கு அடுத்து அந்த நாலு ஒன்பது கதிபனாகிய சுக்கிரன். பொதுவாக சுக்கிரனை சொல்றோம். பத்தாக்குறைக்கு உங்களுக்கு ஒரு நாலாம் இடத்து அதிபதியாகவே அவர் வருகிறார். நாலாம் இடத்துக்கு சொந்தக்காரனும் ஒன்பதாம் இடத்துக்கு சொந்தக்காரனும் கேந்திர கோணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்களுடைய வீட்டுக்கு ஏழாம் இடத்துல சொல்லியா கொடுக்கணும். பெண்கள் ஏற்கனவே உங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல பத்தாக்குறைக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். சுகத்துக்கு அதிபதி, பாக்கியத்திற்கு அதிபதி. ஆக பெண்கள் இப்பொழுது மிகவும் சிநேகிதமாக உங்களோடு உறவு கொள்ளக்கூடிய வகையிலே தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் கிடைக்கு பேசுறாங்க, சொல்றாங்க, கமெண்ட்ல போடுறாங்க. எப்படி போடுறாங்க?
ஐயா ஒண்ணுக்கே வழியை காணும், நீங்க ரெண்டு மூணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு உங்க சுய ஜாதகத்தை சரி பார்த்துக்காங்க. அந்த கும்பத்துல புள்ளி விழுந்திருக்கா, சந்திரனுடைய அமைப்பு கும்பத்தில் கரெக்டாக தான் விழுந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. சில பேர் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நாலாம் பாதமாக இருக்கும். அது வாக்கிய கணிதத்தில் கணிச்சு பார்த்துக்காங்க. சில பேருக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ரெண்டாம் பாதமாக இருக்கும். ஆகையினால இவைகளெல்லாம் ஜாதகத்தை வாக்கிய கணிதத்தில் நீங்கள் கும்பராசி தானா என்பதை வந்து செக் பண்ணிக்காங்க. அப்படி செக் பண்ணிக்கிட்டேன்னா அந்த கட்டம் வந்து கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் இள இளமையில வந்து எட்டு கூடையவனோ அந்த ஏழு, அதாவது எட்டு கூடையவன், மூன்று கூடையவன், ஆறு கூடையவன் தசை நடந்து கொண்டிருக்காமல் இருக்க வேண்டும். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் பார்த்தேன்னா கோச்சாரம் அருமையாக உங்களுக்கு வேலை செய்யும். ஜென்ம சனி அல்ல, ஜென்மநாதன் உங்களுக்கு. இது ஜென்ம சனி என்று சொல்ல சொல்லக்கூடாது, ஜென்மநாதன் ஜென்மத்தில் இருக்கின்றார். ஆக இந்த நாலு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் சனிக்கு நேர் ஏழாம் இடத்திலையும், நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலும், ஒன்பதாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்தில் நீங்க செய்த புண்ணிய வசத்தினால், போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணிய வசம், பெண்களுக்கு செய்த புண்ணியம் இந்த காலத்துல பெண்கள் உங்களை நாடி வருகின்ற காலகட்டம். திரும்ப சொல்லப்போனா உங்களை வந்து ஒரு கண்ணன் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசியிலே பிறந்தவர்களை பொதுவாக கலிகால கண்ணன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட யோக அமைப்பில் பிறந்த உங்களுக்கு சும்மாவே பெண்கள் நாடி வருவார்கள். பத்தாக்குறைக்கு ஏழுல சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏழுல சுக்கிரன் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக இந்த அமைப்பு நிச்சயமாக இந்த மாதத்தில் வேலை செய்யும். ஆக சொகுசாக இருக்கக்கூடிய கட்டம் அது ஏழாம் இடத்துல இருக்குது, கவனமாக இருந்துக்காங்க. ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா மனைவி ஸ்தானம், அது கலஸ்தர ஸ்தானா, கலஸ்தர காரகன் கலஸ்தர ஸ்தானத்துல வரப்படாது. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா இதர பெண்கள் சொகுசு உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், பார்த்துக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யுங்க. அடுத்தபடியாக நிலபுலன்கள் மூலமாக இந்த வீடு நிலபுலங்கள்ல இருந்த சில சிக்கல்கள்லாம் இந்த மாசத்தில் விடுபட்டு விடும். பாக்கிய வகையில தோப்பனார் வர்க்கத்துல வரவேண்டிய சில சம்பாத்தியங்கள், வரவு செலவுகள், அதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். தோப்பனார் வர்க்கத்துல வரக்கூடிய பங்கீடுகள் இந்த மாதத்தில் அதிகபட்சம் கிடைத்துவிடும். ஐந்து எட்டுக்கு உடைய அந்த புதன், ஐந்தாம் வீடு அந்த வீட்டுக்கு உடைய புதன் யோகாதிபதி புதன், அவர் ஆறாம் இடத்துல மறைந்த புறன் புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படின்னு சொல்லுவோம். ஆக புத்திரர்களால் செலவுகள் அதிகமாக ஏற்படும். பூர்வ புண்ணிய வகையில இருந்த கடன்கள் அடைக்கப்பட்டு அந்த சுமைகள் நீக்கப்பட்டு விடும்.
எட்டாம் இடத்துல கேது குருவின் பார்வையோடு இருக்கின்ற காரணத்தினால அவப்பெயர் வீட்டு வாசல் வரைக்கும் வந்து வாசலோட போயிரும், ஆத்துக்குள்ள வீட்டுக்குள்ள வராது. அப்படிப்பட்ட நிலைமையாக இருக்கும். ஆறுக்கு உடையவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தெய்வீக தேவாலய தரிசனங்கள் அவர்களுக்காக செலவு பண்ணிருங்க, பிள்ளைகளுக்காக செலவு பண்ணுங்க, அந்த சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுங்க. இப்படி பண்ணுனீங்கன்னு சொன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு இந்த மாதத்தில் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதோடு இந்த மாதத்துல என்ன செய்யணும் செய்யப்படாது அப்படிங்கிறத ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யலாம் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத ஒரு தலைப்பா போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவும் பாருங்க. ஏழுக்கதிபதி ஆகிய சூரியன் ஆறாம் இடத்திலும் ஆறுக்கதிபதி ஆகிய சந்திரன் ஐந்தாம் இடத்திலும் அமர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால குடும்பத்துக்குள்ள நீங்க இதர பெண்கள்கிட்ட பேசுறதுனால கணவன் மனைவி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ரொம்ப கவனமாக இருந்து கொள்வது அவசியம். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுறப்படாது. ஆகையினால ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க, நல்லபடியாக வாழுங்கள். இந்த மாதத்தில் முக்கியமான செய்தி அதிர்ஷ்டம் தேடி வருகின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது போக பெண்களுக்கு சிறப்பு பலன்களாக என்னன்னு பார்த்துடலாம். ஏன்னா பெண்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன சாமி எல்லாருக்கும் நீங்கள் ஜென்ஸுக்காகவே போட்டுக்கிட்டு இருக்கேள், எங்களுக்கு பெண்களை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்களே அப்படின்னு கேட்கறதுனால இந்த வீடியோவில் பெண்களுக்காக பிரத்யேக பலனாக போட்டுருவோம். அதுக்கு முன்னால் இந்த ஆண்களுக்கு இந்த மாதத்தில் அது என்னென்ன தேதிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அந்த நான் சொன்ன வீடியோவை பாருங்கள். அதில் வந்து ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று இந்த நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கிறேன். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இனி வந்து பெண்களுக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம். பெண்களுக்குரிய பலன்களில் வந்து கும்பராசி பெண்கள் பொதுவாகவே யோகம் இருக்குதோ இல்லையோ அந்த சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய பெண்களாக எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அழகு என்பது அவர்களிடம் இயற்கையாக கூடிக்கொண்டிருக்கும். கும்பராசியிலே பிறந்த பெண்கள் இயற்கையாக, அதாவது பொன் வைக்கிற இடத்துல பூ வச்சு பாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல பழமொழி. அதுபோல பெண்களை பொறுத்த மட்டும் ஒரு பூ வச்சா கூட இல்லை, ஒரு சாதாரண ஒரு ஆடை, உயர்ந்த ஆடை, பட்டாடை பீதாம்பரம் என்று சொல்ல வேண்டாம், சாதாரண எளிய ஆடையில் இருந்தால் கூட பேரழகியாக காணப்படக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசியிலே பிறந்த பெண்கள். அப்படிப்பட்ட பெண்கள் எத்தனையோ சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா, உங்களுக்கு ராசியில உள்ள சனி பகவான் உங்களுக்கு வலுவை கொடுப்பார், கௌரவத்தை கொடுப்பார். ரெண்டில் அமர்ந்திருக்கும் ராகு வாயடக்கம் நல்லது. அந்த அந்த அதாவது பிரத்யார் விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். குறிப்பாக இப்ப மாமனாரோ மாமியாரோ அல்ல கொழுந்தனாரோ ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறாங்க, உங்களுக்கு பிடிக்கலை. அதை வந்து நீங்கள் அலப்பறை கொடுத்து அதை எதையும் சொல்ல வேண்டாம். அப்படி சொல்ல போய் என்னன்னு சொன்னால், நீங்கள் சொன்னதுனால தான் அப்படி அவன் ஆயிட்டான், இல்லை சொன்னதுனால தான் மாமியார்கள் விழுந்துட்டாங்க, அப்படி சொன்னதுனால தான் மாமனார் வந்து படி தவறிட்டாரு, இப்படியெல்லாம் பேச்சுக்கள் வரும். நீங்கள் நல்லது சொல்ல போய், அதாவது மாமா பார்த்து படி ஏறுங்கன்னு சொல்லியிருப்பீங்க, அது தச்சு அவர் ஏற்கனவே விழக்கூடிய நிலையில் இருந்திருப்பார், லேசாக தடுமாறி சடக்குன்னு விழுந்திருப்பார். இவ சொல்ல போய் தான் நீ சும்மா இருக்க வேண்டியதான, வாய் கொடுத்து நீ வாங்கிக்கிட்ட, நீங்கள் வாய் சொல்ல போய் தான் அப்படி விழுந்துட்டாரு அப்படிங்கிற பழி உங்களை ஈஸியாக படக்குன்னு சொல்லிடுவாங்க. இது எதுக்கு சொல்லுவான, உங்களுக்கு வந்து குறைகள் இருப்பது உங்களுக்கு பிடிக்காது, அந்த குறைகள் இருப்பதை உடனே சுட்டி காட்டக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு. அந்த குறைகளை இந்த காலகட்டத்தில் எல்லாம் சொல்லிக்கிட வேண்டாம். உங்கள் வீட்டில் எதுவும்னா அப்படி சொல்லிக்காங்க, நீங்கள் பிறந்தகத்தில் என்ன செய்யணுமோ சொல்லிக்காங்க. புகுந்த இடத்துல இதெல்லாம் கண்டுக்கிட வேண்டாம், அது என்னமோ நடந்துட்டு போகுது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். ஆத்துக்காரன் கேட்டால் கூட அது சரியான பதில் எனக்கு தெரியலை அப்படின்ட்டு போயிடும். தெரியலைன்ட்டா ஓஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு சின்ன யோசனையை சொன்னீங்கன்னா அது தீப்பொறி போல அந்த தீக்குச்சியை பொருத்தி ஒரு வைக்கப்பட வச்சது போல மள மளமளன்னு எரிய ஆரம்பிச்சு. ஆகையினால வா நாவடக்கம் என்பது ரொம்ப முக்கியம். நாலாம் இடத்துல செவ்வாய், கோபம் சுள்ளுன்னு வரும். அந்த கோபம் வரக்கூடிய அளவில் சில பேர் பேசவும் செய்வாங்க. ஆகையினால கவனத்தோடு இருங்கள். யாரு அந்த புகுந்த இடத்துல தான், புகுந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் பேச்சுக்கள்லாம் வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது. நாலாம் இடத்துல உள்ள குரு உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார். நாலாம் இடத்துல உள்ள குரு ஏற்கனவே வீட்டின் சில பல துன்பங்களெல்லாம் வீட்டுக்குள்ள அனுபவிச்சு வந்தீங்க. இந்த மாசத்துல அந்த துன்பங்கள் குறையும். ஐந்தாம் இடத்துல உள்ள சந்திரன் கொஞ்சம் வெளியில வந்து உங்களுக்கு நன்னா இருக்கும். உங்க வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னு சொன்னா தான் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதாக இருக்கின்றது. வேலைக்கு போகும் பெண்களை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே வந்து உங்களுக்கு உணவுகள் ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க. அதை சில விஷயங்கள் மனசுக்கு சரியா படலைன்னா அந்த எந்த யார் கொடுத்தாலும் என்ன உணவு கொடுத்தாலும் தவிர்ப்பது நல்லது. முகத்தாச்சனைக்காக அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு பாழா போயிடும். ஆகையினால ரொம்ப கவனமாயிருங்க. அசைவம் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்துல சூரியன், பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த மட்டில் இந்த அந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக பதவி உயர்வு நிச்சயமாக கிட்டும். அதே போல் நீங்கள் கேட்ட சலுகைகள் இதுக்கு முன்னால் கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த காலகட்டம் இப்போ தேடி வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு பதவி உயர்வோடு கேட்ட சலுகைகளும் முந்த கொஞ்சம் முன்பணம் சில பேர் கேட்டிருப்பீங்க, அந்த பணமும் கூட அட்வான்ஸாக கிடைக்க பெறுவீர்கள். ஆறாம் இடத்துல உள்ள சூரியன், சில பேர் பிரைவேட்டில் வேலை பார்க்கும் பெண்களுக்கு சில பேருக்கு வந்து அரசு உத்தியோக வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இந்த மாதம் இருக்கின்றது. ரொம்ப இதெல்லாம் ஒரு முக்கியமான செய்தி. ஆடி மாசத்தை ஆடி மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆடி முப்பதுக்குள்ள திரும்ப சொல்ல போனால் August முப்பத்தொன்னு எட்டுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். கௌரவம் உயர். ஆறில் உள்ள புதன் சில சமயங்களில் விருந்தோம்பல் நடக்கும். அதாவது கோவில் விழாக்கள், இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட சடங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர வேண்டிய ஒரு யோகம் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை ரொம்ப முன்னேற்றமாக இருக்கும். ஏழாம் இடத்துல உள்ள சுக்கிரன் சில பெண்களுக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது இயற்கையாகவே அமையும். அது இந்த மாதத்தில் அதை வந்து கொஞ்சம் நிதானமாக வைத்துக் கொள்வது நல்லது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆண்களுக்கு வந்து பெண்கள் கிடைப்பது போல பெண்களை பொறுத்த மட்டும் ஆண் நண்பர்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது. தக்க வழியில் அதை முறையாக சுத்தமாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. அந்த இது இந்த விஷயத்தை வந்து நீங்களாக பார்த்து எவ்வளவு தூரம் அது ஒரு ஆரோக்கியமாக அந்த நட்பை வைத்துக் கொள்ள வேண்டும் அந்த மாதிரி வச்சுக்கங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். அதே சமயத்துல சொகுசான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த மாதத்தில் அம்மன் அருளால் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஏன்னா சுக்கிரனுக்கு அதிதேவதையும் லட்சுமி, லட்சுமிக்கு அதிதேவதை வந்து அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பராசக்தி தான். அந்த பராசக்தி இந்த மாதத்தில் உங்களுக்கு சகல சு சுக சௌரியங்களை வழங்குவதற்கு ஆசி வழங்குகின்றாள். உங்களுக்கும் இந்த வீடியோவில் வந்து சொல்லக்கூடிய தேதிகள், அதாவது ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் என்ற தலைப்பு, அந்த தலைப்பில் வந்து என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஆகஸ்ட் ஒன்று, மூன்று, ஏழு, எட்டு, பதிமூன்று, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் என்ன போட்டிருக்கணுமோ அதை கண் கட்டாயம் அதை பார்த்து தெரிஞ்சு அதை படி கடைப்பிடித்தீர்களேயானால் இந்த மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலே ஆரம்பிக்கப் போகின்றது. கணவன் மனைவி உறவுகள் வலுவாக இருக்கின்றது. இதற்கு இடையில சில பேர் வந்து குழப்பத்தை உண்டு செய்ய முயற்சிப்பார்கள். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்க மறந்துடப்படாது. குழப்பத்தை உண்டு செய்ய முயற்சிப்பார்கள். அதற்கு எட்டாம் இடத்துல உள்ள குருவின் பார்வையோடு இருக்கின்ற கேது அதை வந்து சரி பண்ணுவார். இருப்பினும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பனை மரத்துக்கு அடியில் பால் உட்கா பாலை வச்சு குடிக்கக்கூடாது. குடிக்கிறது பால், அதுக்கு எதுக்கு பனை மரத்துக்கு அடியில் போய் உட்காந்து உட்காந்து சாப்பிடுவாங்க? அது வேற ஒரு இடத்துல போய் சாப்பிடலாமே அந்த மாதிரி. ஏன்னா பனை மரத்துக்கு அடியில் உட்காந்து குடித்தா கல் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யாரும் நினைப்பாங்க. நீங்கள் குடிக்கிறது பாலுங்கிறது யாருக்கும் தெரியாது. இது ஒரு உதாரணத்துக்காக ஒரு அலிகோரியாக சொல்லிட்டு வாரு. ஆகையினால் நீங்கள் செய்யும் செயலை செய்யக்கூடிய இடத்திற்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களுடைய ஆலோசனைப்படி செய்வது நல்லது. அது பின்ன ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு சுத்தமாக இருக்கின்றது. ஆகையினால மாமியார் மாமனார் அந்த கூட்டு குடித்தனமாக உள்ளவங்களுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி இப்போ தான் எல்லாருமே தனி குடித்தனமாக தானே போறீங்க. தனி குடித்தனம் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருப்பினும் ஒரு சிலருக்கு வந்து கூட்டு குடித்தனம் இருக்கும். அதில் வந்து கூட்டு குடித்தனமாக இல்லாமல் இருந்தால் கூட போன் வழியாக செய்திகள் வந்து சண்டை போடுறாப்புல தான் இருக்கும். ஆகையினால இந்த மாமியார் மாமனார் பற்றிய பிரச்சனைகள், அந்த புகுந்த வீட்டு சம்பந்தப்பட்ட உள்ள நண்ப நபர்களுடைய பிரச்சனை வந்து நீங்கள் எதுக்கும் தெரியாது, எப்படியோ எனக்கு அது அதை பற்றி தெரியாதுன்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டுன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் தான் ஒரு சோசியல் சர்வீஸ் போல் நீங்கள் வாட்டுக்கு எதையும் நல்லதை சொன்னீங்கன்னு சொன்னால் அது நல்லதை சொன்னது உடனே அவங்களுக்கு நல்லா படாது. ஆகையினால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாகத்தான் இருக்கணும். ஆகையினால் இதை கொஞ்சம் கவனித்து செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லது. இந்த நாத்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தி இருக்கிறா, அவளால் இந்த மாதத்தில் சண்டை வரும். சார் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதி காத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா நான் அவங்கள பற்றி நான் சொல்ல முடியாது, அவள் மூலமாக ஒரு சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையினால நீங்கள் மௌனம் காப்பது உங்களை பாதுகாக்கும். இந்த மாதிரியாக இருக்கின்றது. கவனமாக பார்த்து நடந்து கொள்ளுங்கள். ஆக பெண்களுக்கும் இந்த மாதத்தில் லாட்டரி, ரே ரேஸ், ஸ்பெகுலேஷன் இந்த துறைகளில் வந்து யோகம் இருக்கதாக இருக்குது. அதுக்குரிய நாள் நட்சத்திரப்படி ஒரு நல்ல பஞ்சபட்சி சாஸ்திரப்படி உங்களுடைய பட்சி நல்லா அரசோச்சக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரே ஒரு லாட்டரி சீட்டு எடுக்கலாம். அல்லங்கில் ஏதாவது ஒரு போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எதுவுமே இல்லாத பட்சத்திலும் கூட ஏதோ ஒரு வகையில் வந்து அதிர்ஷ்டம் தேடி வருகின்றது. அது ஆண் நண்பர் மூலமாக கூட உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. ஆக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட மாதமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.